தினத்தந்தி நாளிதழ் பொதுத்தமிழ் இலக்கியம் கொஸ்டின்ஸ். பொய்யாமை அன்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும். இக்குறள் எந்த அதிகாரத்தில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி வாய்மை. பொறுத்துக. கொடை வள்ளல்களும் அவங்க கொடுத்த கொடைகள் பற்றியும் கொடுத்துருக்காங்க. கூத்தருக்கு நாடு ஓரி, வந்தவர்க்கு ஊர்கள் ஆய், இல்லறத்திற்கு பொருள் நல்லி, இரவலருக்கு குதிரை காரி. Answer option C. குறவஞ்சி நாடகங்கள் தோன்றிய காலம்? ஆன்சர் ஆப்ஷன் பி நாயக்கர் காலம். ஜியு போப் ஆற்றிய பணிகளை அதற்கான ஆண்டுகளுடன் சரியாக பொருத்தவும். திருக்குறள் மொழிபெயர்ப்பு 1886. சாயர்புரத்தில் கல்வி பணி 1842 முதல் 1849 வரை. திருவாசகத்தின் மொழிபெயர்ப்பு 1900. இங்கிலாந்தில் கல்வி பணி 1885 முதல் 1908. Answer option C. எள்ளல், இளமை, அறியாமை, மடமை ஆகிய நான்கு காரணங்களால் நகைச்சுவை தோன்றும் என குறிப்பிடும் நூல்? Answer option C Tolkappiyam. மலர்தலை ஞாலத்து மன்னுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இனிது என்று உயிர்களின் வாழ்க்கை முறையை பற்றி கூறும் நூல்? ஆன்சர் ஆப்ஷன் பி இனியவை 40. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. பரணி 96 சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்று. 1000 யானைகளை போரில் வென்ற அரசனுக்காக பாடப்படும் இலக்கிய வகை. போருக்குரிய தெய்வம் காளி. இந்நூல் தோற்ற அரசனது நாட்டின் பெயரால் பாடப்படும். ஆன்சர் ஆப்ஷன் சி அனைத்தும் சரி. விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிரந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின். இக்குறளுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கிய புலவர்? Answer option B Kovur Kilar. நான்மணி மாலை எவ்வகையான மணிகளால் செய்யப்பட்டிருக்கும்? ஆன்சர் ஆப்ஷன் சி முத்து, பவளம், மரகதம், மாணிக்கம். தமிழ் நிலை பெற்ற தாங்கரு மரபின் மகிழ்நனை மருகின் மதுரை என்று பாடியவர் யார்? Answer option C Nallur Nathathanar. ஒண்பொருள் காழ்ப்ப இயற்றியார்க் கென்பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு. இங்கு இரண்டு என குறிக்கப்படுவது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ அறனும் இன்பமும்.
நெடிய மொழிதலும் கடிய ஊர்தலும் செல்வம் அன்று தன் செய்வினைப் பயனே இவ்வரிகளை பாடியவரின் பெயர் மற்றும் நூலினை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆப்ஷன் டி நூல் நற்றிணை. பாடியவர் மிளைக்கிழான் நல்வேட்டனார். கலிங்கத்து பரணியில் அமைந்துள்ள தாழிசைகளின் எண்ணிக்கை. ஆன்சர் ஆப்ஷன் சி 599. மணிமேகலா தெய்வம் மணிமேகலைக்கு வழங்கிய 3 வரங்களுள் இடம்பெறாதது எது? ஆன்சர் ஆப்ஷன் பி இறப்பின்றி வாழ்தல். மணிமேகலா தெய்வம் வழங்கிய 3 வரங்கள் வான்வழி செல்லுதல், பசியின்றி இருத்தல், விரும்பும் உருவம் எடுத்தல். பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் ஒரே கதை தொடர்புடையது. இது சரி. சாத்தனார் மதுரையில் பிறந்து சீத்தலையில் கூலவாணிகம் செய்தவர். இது தவறு. சாத்தனார் திருச்சியில் இருக்கக்கூடிய சீத்தலையில் பிறந்து மதுரையில் கூலவாணிகம் செய்தவர். ஆபுத்திரன் நாடு அடைந்த காதை மணிமேகலையில் 24வது காதையாகும். இது சரி. இளங்கோவடிகள் மணிமேகலை நூலுக்கு மணிமேகலை துறவு என்னும் பெயரை வழங்கினார். இது தவறு. சாத்தனார் தான் மணிமேகலை நூலுக்கு மணிமேகலை துறவு என்னும் பெயரை வழங்கினார். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி 2, 4 தவறு. செய்யுள் வடிவில் எழுதப்படும் கடித வகை. ஆன்சர் ஆப்ஷன் சி சீட்டுக்கவி. மக்களையோ அல்லது அஃறிணை பொருள்களையோ மற்றவரிடம் தூது அனுப்புவதுதான் தூது இலக்கியம். இது 96 வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. தூது நூல்களில் முதல் நூல் நெஞ்சு விடு தூது. இதனை எழுதியவர் உமாபதி சிவாச்சாரியார். கலம்பகம். கலம்பகமும் 96 வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. பல வகை பொருள்களை பற்றி பல வகை பாடல்களை கலந்து இயற்றப்பெறும் நூல் தான் கலம்பகம் எனப்படும். அதாவது களம்னா 12, பகம்னா 6, அப்போது 18 உறுப்புகளை கொண்டதுனால கலம்பகம் என்னும் பெயர் பெற்றது. பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழும் 96 வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. இதில் இறைவனையோ தலைவரையோ அரசனையோ பாட்டுடை தலைவனாக கொண்டு அவரை குழந்தையாக கருதி பாடுவது பிள்ளைத்தமிழ். 10 பருவங்கள் கொண்டது பிள்ளைத்தமிழ். பருவத்துக்கு 10 பாடல் என 100 பாடல்களால் பிள்ளைத்தமிழ் இயற்றப்படும். திருமறை காட்டு புராணம் என அழைக்கப்படுவது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ வேதாரண்ய புராணம். பால் நோக்கி வாழ்வான் பழியில்லா மன்னனாய், நூல் நோக்கி வாழ்வான் நுனித்து. இவ்வரிகளுக்கு சொந்தக்காரர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி கனி மேதாவியார். இந்த பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் ஏலாதி. வெட்சி நிரை கவர்தல் மீட்டல் கரந்தையாம் வட்கார் மேற் செல்வது வஞ்சியாம் என்று கூறும் நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி புறப்பொருள் வெண்பாமாலை. கலித்தொகையில் கடவுள் வாழ்த்தினை சேர்த்து எத்தனை பாடல்கள் அமைந்துள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 150. பின் வருவனவற்றுள் புறநானூறு வரி அல்லாதது எது? ஆன்சர் ஆப்ஷன் டி அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம். இந்த பாடல் வரி இடம்பெற்ற நூல் திருவாசகம். எழுதினது மாணிக்க வாசகர். திருவாசகம் வந்து சைவ திருமுறைகளில் 8வது திருமுறை. பதினெண் கீழ்கணக்கில் கனி மேதாவியார் எழுதிய நூல்கள் யாவை? ஆன்சர் ஆப்ஷன் டி ஏலாதி திணைமாலை 150 கனி மேதாவியார் எழுதியது. ஆசாரக்கோவை எழுதினது பெருவாயின் முள்ளியார். இந்நிலை எழுதினது பொய்கையார். திணைமொழி 50 எழுதினது கண்ணன் சேந்தனார். இசையாயிரம் உலாமடல் முதலிய நூல்களை எழுதியவர் செயங்கொண்டார். இவர் தான் வந்து கலிங்கத்து பரணியை எழுதினவர். இவரோட காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. இவர் முதல் குலோத்துங்க சோழனின் அரசவை புலவர். இவர் கவி சக்கரவர்த்தி எனவும் அழைக்கப்படுபவர். இயற்கை இன்பக்களம் என அழைக்கப்படுவது? Answer option D Kalithogai. உரையாசிரியர்கள் பலராலும் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல் எது? Answer option A Kurunthogai. முதன் முதலில் தொகுக்கப்பட்ட தொகை நூலாக கருதப்படும் நூல் எது? Answer option B Kurunthogai. தவறானதை கண்டறிக. தூது என்பது சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்று. இது சரி. பேரிலக்கியங்கள் என்பவை அறம், பொருள், இன்பம், வீடு இவற்றில் ஏதேனும் மூன்றை பெற்று வரும். இது தவறு. அறம், பொருள், இன்பம், வீடு இவை நான்கையுமே வந்து பெற்று வரும் பேரிலக்கியங்கள். வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம் என்பன தூதின் வெவ்வேறு பெயர்கள். தூது சிந்தியல் வெண்பாவால் இயற்றப்படுபவை. தூது வந்து சிந்தியல் வெண்பால கலி வெண்பாவால் இயற்றப்படுபவை. 1930இல் உவேசாவால் முதன் முதலில் பதிக்கப்பட்டது. இது சரி. ஆன்சர் 2, 4 தவறு. ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். பின்வரும் கூற்றுகளை ஆய்க. மணிமேகலை 30 காதைகளை கொண்டது. இது சரி. மணிமேகலையின் முதல் காதை விழாவரை காதையாகும். இது சரி. இது பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சி காப்பியம். இது சரி. இந்திர விழா 29 நாட்கள் நடைபெறும். இது தவறு. 29 நாட்கள் இல்லை, 28 நாட்கள். பொறுத்துக. இயல்களின் பெயர்கள், அதிகாரங்கள். துறவறவியல் 13, அமைச்சியல் 32, இயல் 18, இல்லறவியல் 20, ஒழிபியல் 13. Answer option D. நிறைவு செய்க. திருக்குறள். செருணரை காணின் சுமக்க இருவரை. ஆன்சர் ஆப்ஷன் சி காணின் கிழக்காம் தலை. இந்த குறளுக்கு என்ன மீனிங் பார்த்தோம்னா, பகைவரை கண்டால் பொறுத்து செல்ல வேண்டும். அப்பகைவருக்கு முடிவு காலம் வந்தபோது அவருடைய தலை கீழே விழும்.